இது Nijam Tv வழங்கும் Elizabeth Alex Memorial Choir Competition Season nine twenty twenty four.
Blessly, இன்னைக்கு யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண வராங்க?
இன்னைக்கு ஸ்கூல் லெவல் காம்படிஷன் நடைபெற்றிருக்கிறது.
I wanna wish you a Merry Christmas. I wanna wish you a Merry
okay, எல்லா டீம்ஸுமே சூப்பர்பாக பாடி முடிச்சிட்டாங்க. நம்மளோட ஜட்ஜஸ்மே அவங்களோட ஸ்மைலிங் ஃபேஸில் அழகாக நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டீம்ஸ் எல்லாமே ரொம்ப ரெடியாக ஒரு முக்கியமான நேரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
பிளஸ்லின்னு சொன்ன மாதிரி நம்ம வந்து இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு டைமில் வந்து வந்திருக்கோம். என்ன அப்படின்னு சொன்னால் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுற ஒரு டைமில் வந்திருக்கோம்.
ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாமா?
ஓகே, ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
நம்மளோட டீம்மேட்ஸ் எல்லாமே பதக்கு பதக்குன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண டைம்க்கு வந்தாச்சு. ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக நம்மளுடைய ஜட்ஜஸ் ஸ்மைலிங் ஃபேஸோட இருந்து சூப்பராக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த நம்மளோட ஜட்ஜஸை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஓகே ஜட்ஜஸ், நீங்கள் வந்து ரெண்டு பேருமே உங்களோட ஸ்மைலிங் ஃபேஸில் ரொம்ப அழகாக எல்லா டீம்ஸுக்கும் ஏத்தாப்புல ரொம்ப அழகாக ஜட்ஜ் பண்ணீங்க. இப்போ வந்திருக்க டீம்ஸை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் இல்லைன்னா எப்படி இருந்தது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணலாமா ரெண்டு பேருமே?
எல்லாருமே ரொம்ப அமேசிங்காக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. ஆமாம், அதில் எந்த குறையும் நாங்கள் சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸுக்கு சில சஜஷன் சொன்னோம். மற்றபடி ஓவரால் it is fantastic. அதுலேயும் குறிப்பாக குட்டி பிள்ளைக்கு குட்டி பிள்ளைகள் எல்லாம் வந்து பாடினீங்க இல்லையா, உங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு you. நல்லா அவங்களுக்கு ஒரு அப்ரிஷியேஷன் கொடுக்கலாம். ஆமாம் ஆமாம், ரொம்ப அருமையாக பாடினீங்க. ஆமாம் ஆமாம், இந்த சிங்கிங்கை பொறுத்தளவுக்கு இன்னும் மெட்டிகுலஸாக, ஆமாம், அதிகமான நீங்கள் நேரம் செலவழித்து, ஆமாம், ப்ரெசன்ஸில் ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருந்து நல்லா பாடுவதற்கு நீங்கள் நேரம் ஒதுக்குனீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இன்னும் ஆண்டவர்கிட்ட நீங்கள் நிறைய பாட முடியும் என்பதை சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
உங்களுடைய சஜஷன் சொல்கிறீங்களா?
இன்னைக்கு பாடின எல்லா டீம்ஸுமே நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல சாங் செலெக்ஷன், ஒவ்வொரு க்ரைட்டீரியாவையும் அவங்க யோசித்து சாங் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அந்த கொயர் கண்டக்ட் பண்ண கொயர் மாஸ்டராக இருக்கட்டும், ஆஹ் ஒவ்வொரு பாட்லேயுமே பர்ஃபெக்ஷன் இருந்துச்சு. எல்லாருமே யாருமே ஜஸ்ட் லைக் that அப்படின்ட்டு வந்து பாடல. மோர் தென் ஒன் மந்த்தாக அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பாடினதை நம்ம இன்னைக்கு ஸ்டேஜில் க ரியலாக அதை வந்து வியூ பண்ண முடிஞ்சுது. இருந்தாலும் சில க்ரைட்டீரியாஸ் வச்சு காம்படிஷன் வரும்போது சில க்ரைட்டீரியாஸை வச்சு நாங்கள் ஜட்ஜ் பண்ணியிருக்கோம். இப்போ கூட அதை நாங்கள் சொல்ல இருக்கிறோம். ஆஹ் நானுமே என்னோட ஸ்பெஷல் அப்ரிஷியேஷன் டு கிட்ஸ். எல்லாம் பெரிய பெரிய பிள்ளைங்க பாடும்போது கூட இந்த கிட்ஸுடைய இது வந்து கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க நல்லா தலையசைச்சு பாடும்போது ரொம்ப நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அந்த சாங்ஸை. Thanks a lot. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ரொம்ப கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
இந்த Elizabeth Alex Memorial Choir Competition season நைனில் நம்மளோட ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக நம்முடைய Nijam T V M D Julius Richard Singh அப்பா அவர்களையும் சார்லஸ் டி லிங்கம் மாமா அவர்களையும் மேடைக்கு அன்போடு வரவேற்கிறோம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம நிஜம் டிவியோட எம்டி ரிச்சர்ட் அண்ணா இந்த கொயர் காம்படிஷன் பற்றி ஒரு சில வார்த்தைகள் நமக்காக பேசுவாங்க.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த எலிசபெத் அலெக்ஸ் மெமோரியல் கொயர் காம்படிஷனை ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய Nijam Tv சார்பாக நடத்திட்டு வருகிறோம். இன்றைக்கும் பள்ளிகளுக்காக முதன் முறையாக நம்ம தனியாக நடத்தி இருக்கிறோம். இது வரைக்கும் ஸ்கூல்ஸு, காலேஜ் மற்றும் மியூசிக் பேண்டை சேர்த்து ஒன்றாகவும் திருச்சபைகளுக்கு தனியாகவும் நடத்தி வந்தோம். ரெண்டு தடவை நடத்திட்டு வந்தோம். ஆனால் எனக்கு மனசு கேட்கலை. ஏன்னா பள்ளி குழந்தைகள், பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளை கல்லூரியோடு கூட சேர்ப்பதும், அது மியூசிக் பேண்டு அவங்களோட கூட சேர்க்கும் பொழுது ஸ்கூல்லேருந்து வருகிற பிள்ளைகள் பரிசுகளை வெல்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க கல்லூரி இன்னும் மியூசிக் பேண்டுனா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவாங்க. அதனால் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி போன வருஷமே நான் இருதயத்தில் ஒரு நினச்சேன். அதை இந்த கொயர் காம்படிஷனில் இருந்து நம்முடைய ஸ்கூல்ஸை மட்டும் தனியாக நம்ம நடத்துவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆனால் இன்னைக்கு நடந்த அந்த போட்டியெல்லாம் பார்த்த பின்பு இன்னும் பெரிய பிள்ளைகளும் சரி சின்ன பிள்ளைகளும் சரி, பெரியவங்க கிட்ட சின்ன பிள்ளைங்க நல்லா கொஞ்சம் குறும்பமாக வந்து இருந்திருக்காங்க, நல்லா பாடுறாங்க. இவங்க பெரியவங்ககிட்ட போய் போட்டி போடக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது நெக்ஸ்ட் டைம் கர்த்தருக்கு சித்தமானால், ஆமாம், ஜூனியருக்கும் இதில் ஒரு சின்ன ஒரு பிரிவாக நம்ம நடத்தி சின்ன பிள்ளைகளுக்கும் பரிசுகளை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு எண்ணம் இன்னைக்கு எனக்குள்ளே வந்திருக்கிறது. அதனால் நெக்ஸ்ட் டைம் ஆமாம் ஜூனியர் சீனியர் அப்படின்னு ஸ்கூல்ஸை பிரித்து நம்ம பரிசுகளை கொடுத்து பிள்ளைகளை உற்சாகப்படுத்தணும்னு நினச்சிருக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த அருமையான இந்த கொயர் காம்படிஷன்லையும் நம்ம மத்தியிலே வந்து சிறப்பாக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த அருமையான ஐசக் கண்ணே ஜாஃபியாக்காவை Nijam Tv சார்பில் வாழ்த்துகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் அழைத்த உடனே அன்போடு கூட வந்தார்கள். ஆமாம், பல தடைகளுக்கு மத்தியிலையும் சிரமத்துக்கு மத்தியிலையும் இன்றைக்கு கர்த்தர் அவர்களை கொண்டு வந்தார். மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். அதுபோல பரிசு கொடுப்பதற்காக அஹ், நிஜம் டிவியை நேசிக்கிற பிள்ளைகள் முன் வந்தார்கள். ஆமாம், எங்கள் பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இன்னைக்கு இந்த பரிசு தொகையை அவர்கள் வழங்குகிற அருமையான குடும்பங்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அடுத்த ஆண்டுல இன்னும் நிறைய பள்ளிகள் ஜூனியர் சீனியர் சொல்லி கலந்து கொண்டு பாடல் மூலமாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். நம்ம மற்ற நிகழ்வுக்குள் செல்வோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.
Okay, thank you. Okay, இப்போ எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ரிசல்ட் டைமுக்கு வந்தாச்சு. Result announcement time. So எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸுமே ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. ஓகே ஜட்ஜஸ், நம்ம எந்த ஆர்டர்லேருந்து போகலாம்? ஃபோர்த்லேருந்தே போயிடலாம். Okay
Right. I know that your belly will be dancing like a jelly. ஆமாம், சீக்கிரம் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், அதற்கு முன்பதாக அஹ், ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அவ்வளவு கண்ணும் கருத்துமோடு நேர்த்தியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அஹ், நம்முடைய நிஜம் டிவியினுடைய ஃபவுண்டர் ரிச்சர்ட் பிரதர் அவர்களுக்கு நல்ல ஒரு கரகோஷம் கொடுப்போமா? ஆமாம், நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறவங்க வீட்டில இருந்தே கைகள் தட்டலாம். ஆமாம், நாங்களும் நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். அவ்வளவு தரிசனத்தோடு உண்மையோடு அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு சிரத்தை எடுத்து பண்ணக்கூடிய அன்பு பிரதர் அவர்களுக்கு முதல்ல நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுடைய இறைப்பணி இன்னும் அநேகருக்கு, ஆமாம், லட்சங்கள் அல்ல கோடிகளுக்கு ஆண்டவர் கொண்டு செல்வார் என்று சொல்லி நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். கர்த்தர் நல்லவர். ஆமென். ஆமாம், இப்பொழுதும் நம்ம டைம் வந்துருச்சு இல்லையா? ஆமாம், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். முதல்ல அருமையாக எம்சி பண்ண எம்சி ரொம்ப அருமையாக பண்ணாங்க இல்லையா? ஆமாம், அவங்களுக்கும் நல்ல ஒரு கரகோஷம் கொடுத்துடலாம். ரெண்டு பேரும், ரெண்டு தங்கையும் ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஆமாம், இந்த என்டையர் செஷனை ரொம்ப லைவ்லியாக கொண்டு போனாங்க. அன்பு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது ரிசல்ட்ஸ். ஆமாம் ஆமாம், என்னுடைய மனைவி இடத்துல
ஓகே, கவுண்ட் டவுன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே, ஃபோர்த் ப்ரைஸ்க்கான count down starts from five. Start பண்ணிடலாமா? Five, three, two, one.
Fourth place goes to ஒரு நல்ல ஒரு மெட்லி ப்ரெசன்ட் பண்ணாங்க. நல்ல கோஆர்டினேஷன் இருந்துச்சு. அஹ், நிறைய வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் பாடினாங்க. Any guess? Fourth place goes to Saint Antony's Public School, V M Chatram.
The fourth prize goes to Saint Anthony Public School, V M Chatram. Please, team, அப்படியே ஸ்டேஜுக்கு வாங்க.
நல்ல கரங்களை தட்டலாம். மற்றவங்க நல்ல கரங்களை தட்டலாம்.
Oh, come all ye faithful, oh, come all ye faithful, oh, come all ye faithful to Bethlehem.
Oh, come all ye faithful, oh, come all ye faithful, oh, come all ye faithful. கிறிஸ்து பிறந்தாரே, சஷாங்கம் செய்யவார், சஷாங்கம் செய்யவார், சஷாங்கம் செய்யவாரும் இயேசுவே.
Fourth பிரைஸ்க்கான செக் ருபீஸ் தௌசண்ட் நம்மளுடைய சார்லஸ் மாமா வழங்குவார்கள்.
தேவாதி தேவா, ஜோதியில் Jothi, மானிட கண்மணி வேறு.
The fourth prize goes to Saint Anthony Public School, V M Chatram.
ஆமாம், ஃபோர்த்து பிளேஸ்னு ஒன்று கஷ்டத்தோடு போய்விட வேண்டாம். எல்லாருமே ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. ஆமாம், மயிரில் இல்லை, ஃப்ராக்ஷன் ஆஃப், ஆமாம், இதில் தான் சில பேராமீட்டர்ஸில் அந்த ப்ரைஸஸ் மாறி இருக்கிறது. Hats off to you. ஆமாம், ஜெயிச்சவங்க ஒருவேளை பரிசு பெற்றவங்க தான் வெற்றியாளர்கள் என்று சொல்லி நினைத்து விட வேண்டாம். எல்லாருமே வெற்றியாளர்கள் தான், எல்லாருமே சிறப்பாக தான் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணீங்க. Now over to
Third prize.
yeah.
Okay, third prize announce பண்ணிடலாம். ஓகே, இதையும் நம்ம ஒரு கவுண்ட் டவுன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபைவ்லேருந்து ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, இது count down starts. Five, three, two, one.
Third place goes to, நல்ல எனர்ஜி லெவல் ரொம்ப இருந்துச்சு அந்த டீமுக்கு. எல்லா லாங்குவேஜ்லேயும் பாடினாங்க. Kings Matric School, Pudur, senior division.
The third prize goes to Kings Matric School, Pudur. Please அப்படியே உங்க டீமோட சேர்த்து அந்த நம்மளுடைய ஸ்டேஜுக்கு வாங்க.
I will sing to and worship the King who is worthy. I love and adore him, I bow down before him. I sing to and worship the King who is worthy. I love and adore him, I bow down before him. Come and worship the newborn King.
Okay, third பிரைஸ்க்கான சர்டிஃபிகேட்டை நம்மளோட judges வழங்குவார்கள்.
Angels from the realms of glory, wing your flight, you're all the earth.
Third பிரைஸ்க்கான சர்டிஃபிகேட்ஸை நம்மளோட ஜட்ஜஸ் வழங்குறாங்க.
He who sang creation's story, now proclaim Messiah's birth. Come and worship, come and worship, worship Christ the newborn King.
third பிரைஸ்க்கான மொமெண்டோ நம்மளுடைய நிஜம் டிவியோட MD Julius Richard Singh அப்பா அவர்கள் வழங்குகிறார்.
Come and worship, come and worship, worship Christ the newborn King.
and third பிரைஸ்க்கான cheque cash award rupees two thousand five hundred நம்ம நிஜம் டிவியை நேசிக்கிற ஒரு குடும்பத்தினர் வழங்கியிருக்காங்க. இப்பொழுது நம்மளுடைய சார்லஸ் மாமா அவர்கள் வழங்குவார்கள். தேர்ட் பிரைஸ்க்கான cash award rupees two thousand five hundred goes to Kings Matric School, Pudur.
இப்போ ஒரு முக்கியமான நேரத்துக்கு வந்தாச்சு இல்லை? எல்லாருக்குமே அப்படியே ரொம்ப எதிர்பார்ப்பு கூடிச்சுன்னு சொல்லி நாம் பார்க்க முடியுது. ஆமாம், யாருக்கு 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 இந்த இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கிறத பார்க்க முடிகிறது. Any any guess from your side? யாருக்கு இரண்டாவது இடம் கொடுக்கலாம்? நீங்களே சொல்லுங்களேன்.
<laughs>
Okay, let's do it with count down. டென்லேருந்து ஆரம்பிக்கலாம். Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
The second place goes to Harmony. சூப்பர்பாக இருந்துச்சு ப்ரெசன்டேஷன், வாய்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆன் the whole நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன், கோஆர்டினேஷன் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. The second place goes to King School C B S E.
And the second place goes to Kings C B S E School, Pudur. Please, அப்படியே டீமோட சேர்ந்து வாங்க வாங்க வாங்க. செகண்ட் பிரைஸ்க்கான சர்டிபிகேட்ஸை நம்ம ஜட்ஜஸ் வழங்குறாங்க. அண்ட் செகண்ட் பிரைஸ்க்கான மொமெண்டோ நம்மளுடைய நிஜம் டிவியோட எம்டி ஜூலியஸ் ரிச்சர்ட் சிங் அப்பா அவர்கள் வழங்குகிறார்கள். செகண்ட் பிரைஸ்க்கான cash award rupees five thousand நம்மளுடைய சார்லஸ் மாமா வழங்குகிறார்கள்.
Now comes the much awaited prize. So who will be the winner, right? எல்லாருடைய ம மனசுக்குள்ளும் ஆமாம் நானா நானா அப்படிங்கிற ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குல்ல. We are also able to hear it. Amen. ஆமாம், கவுண்டவுனோட ஆமாம், யார் அந்த வின்னர் பார்த்துருவோமா?
ஓகே, எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் நம்ம கவுண்ட் டவுன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். From ten. Okay, count down start பண்ணிடலாமா? Okay, the count down starts. Ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
First place goes to Sacred Heart School, Marthandam.
And the first place goes to Sacred Heart School, Marthandam. Please, team ஓட அப்படியே வாங்க.
ஜனித்தார், இயேசுராஜன் மானிடனாய் ஜனித்தார். ஜனித்தார், ஜனித்தார், இயேசுராஜன் மானிடனாய் ஜனித்தார்.
The first prize goes to Sacred Heart School, Marthandam. First prizeக்கான judge first prizeக்கான certificates நம்மளுடைய ஜட்ஜஸ் வழங்குறாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான மொமெண்டோவை நம்மளுடைய நிஜம் டிவியோட எம்டி ஜூலியஸ் ரிச்சர்ட் சிங் அப்பா அவர்கள் வழங்குவார்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான cash award rupees seven thousand five hundred நம்மளுடைய சார்லஸ் மாமா வழங்குவார்கள். ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான cash award rupees seven thousand five hundred goes to Sacred Heart School, Marthandam.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.